எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ஜோதிடமே எண் கணிதம். ஜோதிடத்தில் மனிதர்களை ஆளுமை செய்யும் ராசி மற்றும் லக்னாதிபதிகளைப் போலவே எண் கணிதத்தில் பிறவி எண் அல்லது மதியெண் என்றும் பிறந்த நாள், மாதம், வருடம் கூட்டி வரும் எண்களை விதி எண்ணாக கொண்டே எண் கணிதம் கணிக்கப்படுகிறது. ஜோதிடத்திலும் எண் கணித முறையிலும் ஆங்கில எண்களே அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நம் முன்னோர்கள் தமிழ் வழியில் கணிப்பதற்கு கடினமாக இருந்த ஜோதிடம் மற்றும் எண் கணித சாஸ்திரங்களை பாமர மக்களும் புரியும் வகையில் ஆங்கில எண்களையும் பெயர்களையும் பயன்படுத்தினார்கள். இவ்விரண்டு சாஸ்திரங்களுமே இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் உருவாக்கியதே. அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. பிறப்பு எண் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ஆகிய தேதியில் பிறந்தவர்கள் மேசம் மற்றும் சிம்ம ராசியின் கலவைத்தன்மை கொண்ட குணங்களான ஆளுமை, தனித்துவமான நிர்வாகத்திறன், சுதந்திர எண்ணம் கொண்டு செயல்படுபவர்களாகவும் மற்றவர்களை சார்ந்து இல்லாமல் சுய சிந்தனை மற்றும் சுய முடிவுகளை எடுக்க விரும்புவார்கள். உயர்வான லட்சியங்கள் மற்றும் சிந்தனைகளால் சமுதாயத்தில் பெயரும் புகழோடும் வாழும் உயர்ந்த மனிதர்களாகவே இருப்பார்கள். இதில் ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு மேலே சொன்ன அனைத்து விதிகளும் சரியாக பொருந்தும். எண் பத்து எண் ஒன்றுக்கான பொதுவான குணங்களோடும் ராஜதந்திரம் மற்றும் சமயோஜித உத்தியுடன் செயல்பட்டும் கலகலப்பான மனிதர்களாகவும் சமுதாயத்தில் மற்றவர்களுடன் இணக்கமாக ஒற்றுமையுடன் வாழும் மகிழ்ச்சியான மனிதர்களாகவே இருப்பார்கள். எண் பத்தொன்பது எண் ஒன்றின் பொதுவான குணங்களோடும் விடாமுயற்சியின் மூலமாக சவால்களை வெற்றி பெறும் சாதனையாளர்களாகவே சமுதாயத்தில் தனக்கென்ற தனி அடையாளத்துடன் வாழ்வார்கள். எண் இருபத்தெட்டு எண் ஒன்றின் பொதுவான குணங்களோடும் தனக்கென ஒரு குழுவை அமைத்துக் கொண்டு அவர்களை வழிநடத்தி காரியங்கள் புரியுதல் புரிவதில் ஆர்வமும் செயல்திறனும் கொண்டு மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும் சாதனையாளர்களாக சமுதாயத்தில் வாழ்வார்கள். பிறந்த பிறந்த எண் மற்றும் மாதம் வருடங்களை கூட்டி வரும் எண்ணாக விதி எண் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் வரும்போது இவர்கள் வாழ்க்கை ஆரம்ப காலங்களில் இருந்தே, அதாவது பள்ளி பருவம் ஆரம்பித்து எங்கும் எதிலும் முதன்மையாகவும் பின்னாளில் சமுதாயத்தை வழிநடத்தி செல்லும் சமுதாய பணிகளில் ஈடுபட்டும் அரசாங்க ஆதரவோடும் தம்முடைய இறுதி நாட்கள் வரை சமுதாயத்தில் உயர்ந்த நிலையிலே வாழும் முக்கிய பிரமுகர்களாகவே இறுதி இறுதி வரை தன்னுடைய வாழ்நாளை கழிக்கும் பெரிய மனிதர்களாகவே இருப்பார்கள் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.